பதினைந்தாம் அதிகாரம் தான் இருக்கிறதுலேயே சிறிய அதிகாரம். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அருண் அவர்கள் சொல்லும்போது சொன்னாங்க ஃபார்ட்டி மினிட்ஸ் இருக்குன்னு. இப்போ நமக்கு ஹாஃப் அன் அவர் தான் இருக்கு. பட் இருந்தாலும் உங்களுக்கு ஆன் ஸ்ட்ரோக் எல்லா நேரங்களையும் நம்ம கரெக்டான நேரத்தில் முடிச்சிடறோம். அதனால பத்து இருபத்தி ஒன்பதுக்கு அது முடிக்கப்படும். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. பதினைந்தாம் அதிகாரத்தை நீங்க பார்க்கும்போது பதினாறாவது அதிகாரத்துக்கு அது முகவுரையாக காணப்படுகிறதாக நாம் பார்க்கணும். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. முதலாவது வசனத்தை நாம் மறுபடியுமாக நாம் வாசிக்க கேட்கலாம்.
பின்பு வானத்திலே பெரிதும் ஆச்சரியமான வேறொரு அடையாளமாகிய கடைசியான ஏழு வாதைகளுடைய ஏழு தூதரை கண்டேன். அவைகளால் தேவனுடைய கோபம் முடிகிறது.
ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. இதோட தேவனுடைய கோபம் முடிகிறது என்று சொல்லி அந்த பகுதியில நாம் வாசிக்கும் போது வாசிக்கிறோம். Let's listen here. இங்க கவனிங்க பார்க்கலாம். கடந்த வாரத்துல சொல்லும்போது சொன்ன இதோடு தேவனுடைய கோபம் முடியுது அப்படின்னா இந்த இந்த வாதைகள் இதெல்லா காரியங்களும் முடிகிறது எந்த இடத்துல முடியும் அப்படின்னு சொன்னா பதினெட்டாவது அதிகாரத்தோட முடியும். கடைசி நாலு சாப்டர்ல தான் இந்த மாதிரி சம்பவங்கள் எதுவுமே இருக்காது. அதுக்கு பிறகு புதிய வானம் புதிய பூமி ஆயிரம் வருஷ அரசாட்சி, அதை பத்தி தியானிப்போம் அந்த கடைசி நான்கு அதிகாரங்கள். பட் இந்த அதிகாரத்துல சொல்லப்பட வார்த்தை என்ன? இவைகளோடு கூட தேவனுடைய கோபம் என்ன பண்ணுது, முடிவடைகிறதாக இந்த பகுதியில் நாம் வாசிக்கும் பொழுது வாசிக்கிறோம். நிறைய இடங்கள் இதுல நான் அதிகமாக இதை விளக்குவதற்குரிய காரியம் அல்ல. மறுபடியும் சொல்லுகிறேன், புதிதாக வந்தவர்கள் உட்கார்ந்து கேட்கும் போது அது நமக்கு என்ன பண்ணுவா இருக்கும் அப்படின்னா ஒரு புது புதிதான ஒரு புதிராக இருக்கும். ஆனா நீங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வாரங்கள் இதனுடைய செய்தி தொடர்கள் எதுல இருக்கு அப்படின்னு சொன்னா யூடியூப் சேனல் இருக்கு. அதுல நிச்சயமாக நீங்க அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அது பெரிய பிரயோஜனமா இருக்கும். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. சில காரியங்கள் அப்படியே நம்ம டைரக்டா சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, ஏன்னா அதனுடைய பெரிதான விளக்கங்கள் எங்க இருக்கும்னு சொன்னா முந்தின சீரீஸை நீங்க பாப்பீங்கன்னு சொன்னா அதை நீங்க அறிந்து கொள்ளலாம். ஏன்னா இந்த முதல் வசனத்துல நீங்க பார்க்கும்போது கடைசியான ஏழு வாதைகளுடைய ஏழு தூதரை கண்டேன் என்று சொல்லி பகுதியில வாசிக்கிறோம். இந்த ஏழு அப்படின்றது நம்ம அடிக்கடி பேசுகிற காரியம், பூரணத்தை காண்பிக்கிறது. ஐம்பத்தி நாலு முறை வருது இந்த இருபத்தி ரெண்டு அதிகாரங்கள்ல, பிப்டி போர் டைம்ஸ். ஏன்னா பல விதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஏழு தூதர்கள், ஏழு சபையின் தூதுவர்கள், ஏழு குத்து விளக்குகள், ஏழு சபைகள், ஏழு அக்னி தீபங்கள், இப்படி பல காரியங்கள் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா இன்னும் நமக்கு வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லப்பட்டிருக்கு ஏழு நட்சத்திரங்கள். ஒவ்வொன்றுக்கும் விளக்கங்களை நம்ம பார்க்கும்போது பார்க்கலாம். எங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த இந்த ஏழை நம்ம வெளிப்படுத்தல வாசிக்கலாம் அப்படின்னு சொன்னா, வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்கள். அங்க ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கும்.
என் வலது கரத்திலே நீ கண்ட ஏழு நட்சத்திரங்களின் ரகசியத்தையும்
என் வலது கரத்திலே நீ கண்ட ஏழு நட்சத்திரங்களும்,
ஏழு நட்சத்திரங்களின் ரகசியத்தையும்
ஏழு நட்சத்திரங்களின் ரகசியத்தையும்,
ஏழு பொன் குத்துவிளக்குகளின் ரகசியத்தையும் எழுது.
ஏழு பொன் குத்து விளக்குகளின் ரகசியத்தையும் எழுது.
அந்த ஏழு நட்சத்திரங்களும்
அந்த ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபைகளின் தூதர்களாம்.
ஏழு சபைகளின் தூதர்களாம். நீ கண்ட ஏழு குத்து விளக்குகளும்
நீ கண்ட ஏழு குத்து விளக்குகளும் ஏழு சபைகளாம் என்று சொல்லி அந்த பகுதியில வாசிக்கணும்.
ஏழு சபைகளாம்.
இந்த இடங்களை நீங்க பார்க்கும்போது அந்த கிட்டத்தட்ட முதல் அதிகாரத்தையே நம்ம மூன்று மூன்று பகுதிகளாக நாம் தியானித்தோம். அந்த சீரியஸை வாசிக்கும் போது இதற்குரிய விளக்கங்களை நம்ம பார்க்கும்போது நிறைய காரியங்களை நம்ம பார்க்கலாம், அறிந்து கொள்ளலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. இந்த பகுதியை நீங்க வாசித்து பார்க்கிற போதும் பல காரியங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள். இந்த பின்பு வானத்திலே பெரிதும் ஆச்சரியமுமான வேறு ஒரு அடையாளமாகிய என்கிற பகுதியை நாம் இந்த பகுதியில வாசிக்கிறோம். வேதாகமம் முழுவதும் அடையாளங்கள் நிறைந்ததாக நாம் பார்க்கும் பொழுது பார்க்கிறோம். எல்லா பகுதியிலும் அடையாளங்களை பார்க்கிறோம். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை, இது உங்களுக்கு என்ன பண்ணுவா, இது உங்களுக்கு ஒரு அடையாளம்னு வேதத்துல வாசிக்கும் பொழுது வாசிக்கிறோம். சாஸ்திரிகள் நட்சத்திரை பார்க்கிற காரியம் வேதாகமத்தில் என்ன சொல்லப்படுகிறது, ஒரு அடையாளம்னு சொல்லப்படுகிறத வேதத்துல வாசிக்கும் போது வாசிக்கிறோம். உவமைகளினாலே இயேசு பேசின ஒவ்வொன்றிலையும் மறைமுகமான நிறைய என்ன பண்ண சொல்ல எது சொல்லப்படுகிறது, அடையாளங்களை நாம் வேதத்துல வாசிக்கும் பொழுது வாசிக்கிறோம். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. இப்படி பல காரியங்களை இது நமக்கு சுட்டி காட்டுகிறத வேதத்துல வாசிக்கும் பொழுது வாசிக்கிறோம். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. இந்த பகுதியை நீங்க வாசித்து பார்க்கிற போது இன்னொரு காரியம் நம்ம சொல்லும் போது சொல்லலாம். மறுபடியும் அந்த வசனத்தை பதினைந்தாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
பின்பு வானத்திலே பெரிதும் ஆச்சரியமான வேறொரு அடையாளமாகிய கடைசியான ஏழு வாதைகளையுடைய
ம் ஏழு வாதைகளை உடைய ஏழு தூதரை கண்டேன்.
ஏழு தூதரை கண்டேன். அவைகளால் தேவனுடைய கோபம் முடிகிறது.
எல்லா இடத்துலயுமே பின்பு ஒரு தூதன் வந்தான் அப்படின்ற காட்சி தான் வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்கும். This is the first spot. ஏழு தூதரையும் மொத்தமா என்ன பண்றான் இந்த காட்சியில யார் பார்க்கிறா? யோவான், அப்போஸ்தலனாகிய யோவான் அந்த காட்சியை பார்க்கும்போது பார்க்கிறான். ஏழு தூதர்களும் கையில எதை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க? கோபாக்கினை கலசங்கள். ஏழு வாதைகளை உடைய ஏழு தூதர்கள். பதினாறாவது அதிகாரத்துல நீங்க உள்ள வரும்போது பயங்கரமா இருக்கும் அதனுடைய காரியங்கள். ஒவ்வொரு கோப கலசத்தை கொட்டும் பொழுது பலவிதமான காரியங்கள் நமக்கு சுட்டி காட்டுகிற காரியம். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக.
ஏன்னா உலகத்துல நம்ம பார்க்கும்போது நம்ம கோபமே வேற லெவல்ல இருக்கும். ஒரு கண்ணகியுடைய கோபம் என்ன பண்ணுச்சான், மனுஷனுடைய கோபம் தான் மதுரையவே எரிச்சு போட்டதுன்னு சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள்லாம் ஹிஸ்டாரிக்கலா நம்ம பார்க்கும் பொழுது பார்க்கிறோம். பலவிதமான கோபங்கள், தீய மனுஷனுடைய கோபங்கள், பலவிதமான காரியங்களை ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக, சாத்தானுடைய கோபங்கள், இப்படி நம்ம பல காரியங்களை நம்ம சொல்லிக் கொண்டு போகும் பொழுதும், ஆனா தேவனுடைய கோபம் அநேக வேளைகள்ல மறுபடியும் சுட்டி காட்டுகிற ஒரு காட்சி அமைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, இல்லைங்க என் ஆண்டவர் ரொம்ப இரக்கம் உள்ளவர், இன்னைக்கு அவர் இரக்கம் உள்ளவர், இன்னைக்கு அவர் கிருபை உள்ளவர், இன்னைக்கு அவர் மனதுருக்கம் உள்ளவர். ஆனா ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக இந்த ஸ்பாட்டுக்கு வருகிற பொழுது அவர் எங்கதான் உட்கார்ந்து இருக்கிறார்? ஜட்ஜ்மெண்ட் சீட்ல அவர் உட்கார்ந்து இருக்கிறார். அதுதான் இந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிற காரியம். ஆண்டவருடைய கோபம் பற்றி எரிகிற ஒரு அக்னியாக நம்ம பார்க்கும் பொழுது பார்க்கிறோம். இங்க நம்ம எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையை தான், அவர் God is a consuming fire, அவர் பட்சிக்கிற அக்னியாக இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது பார்க்கிறோம். நூத்தி இருபது வருஷங்கள் பிரசங்கம் மேல பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். மறுபடி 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 நோவா பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். ஆனா பிரசங்கம் பண்ணாலும் நிறைய பேர், ஆயிரக்கணக்கான ஜனங்க எங்க வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? அந்த பேழையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இரவு பகலாக வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாம் உள்ள போன பிறகு கூட ஏழு நாள் அந்த பேழை எங்கதான் இருந்துச்சு? பூமியில தான் இருந்துச்சு. கடைசியிலையாவது நீங்க வந்து என்ன பண்ணிட மாட்டீங்க, மனம் திரும்பிட மாட்டீங்களான்னு அவருக்குள்ள ஒரு ஆதங்கம், ஒரு கவலை. அதனால ஏழு நாள் எங்கதான் இருந்துச்சு அது? எல்லாம் முடிஞ்சு மிருகங்கள்லாம் உள்ள போன பிறகு என்ன பண்ணுச்சுன்னா, காட் வெயிட்ஸ். இன்னைக்கும் கூட நம்ம மேல கர்த்தர் பொறுமை உள்ளவராக இருக்கிறார். அந்த பொறுமையை நம்ம என்ன அல்ல தட்டி விடாதபடிக்கு ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. ஒரு கதா காலட்சேபம் மாதிரி கேட்டுட்டு போவோன்ற நிலையில இல்லாம நம்மை பலிபீடத்துல வைக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் மாபெரும் காரியங்களை கர்த்தர் செய்வதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார், செய்வார் என்பதுல எவ்வளவேனும் சந்தேகம் கிடையவே கிடையாது. ஆனா மனுஷனுடைய கோபத்தை பார்க்கும் பொழுது மக்கள் எழுதின வாசகங்கள்லாம் நான் நினைவு கூறுகிறேன். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அதாவது அந்த சுனாமி வந்துச்சு, வந்தப்போ நிறைய நீங்க போஸ்டர் சில இடங்கள்ல எழுதும் போது எழுதுனாங்க என்னன்னா, ஏ கடவுளை இது உனக்கு ஒரு இது இறுதி எச்சரிக்கைன்னு என்ன பண்ணாங்கன்னா மக்கள் எழுதுனாங்க. ஏன்னா லட்சக்கணக்கான ஜனங்க கொத்து கொத்தா செத்து போகிற காட்சியை நம்ம பார்க்கும் பொழுது பார்க்கிறோம். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அதாவது கடவுளை கற்பித்தவன் அங்க என்ன அவன் காட்டு மிராண்டின்னு என்ன பண்ணாங்கன்னா எழுதி போட்டாங்க. இப்படிப்பட்ட வாசகங்கள் இருந்துச்சு. இந்த கோபத்துக்கே மக்கள் அல்லாடுறாங்க அப்படின்னு சொன்னா வருகிற கோபம் என்ன பண்ணும்னா, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எத்தனை பர்சன்ட் தான்? பாயிண்ட் ஒன் பர்சன்ட் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பயங்கரமான கோபம் பற்றி எரிகிற காலகட்டத்துக்குள்ள தேசங்கள் கடந்து போகும் பொழுது, அதனால தான் வசனங்கள் நமக்கு சுட்டிக்காட்டு, நீங்களும் நானும் எச்சரிக்கையாக தேவன் உங்களுக்கும் எனக்கும் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. ஒரு காரியத்தை நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, தேசத்துல உலகத்துல நடைபெறுகிற ஒவ்வொரு நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது இயேசு சீக்கிரமாக வரப்போகிறார்.
நீங்கள் நானும் ஆயத்தமாய் ஒரு நாள், ஒரு நாள் அல்ல ஒரு நாள் ஒரு காரியம், நம்மளுடைய அல்டிமேட் கோல் என்ன அப்படின்னு சொன்னா, நாலு நாலு மாடியை கட்டணும், இல்ல பல இத்தனை இத்தனை விதமான காரை வாங்கணும், இப்படி பண்ணணும், இந்த பிராண்ட் இந்த காரியம் இல்ல. ஒரு நாள் என் வாழ்க்கை முடியும் போது இயேசுவினுடைய மடியில உட்காரணும். அந்த வாஞ்சை இருக்கிறவங்க மாத்திரம் நல்ல கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அவ்வளவுதான். அதுதான் நம்மளுடைய அல்டிமேட் கோல் என்ன அப்படின்னு சொன்னா, அதுதான் இங்க வார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகிற காரியம். அது ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. இப்படி நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது அதோட அங்க தேவனுடைய கோபம் முடிக்கிறத நாம் அந்த பகுதியில வாசிக்கிறோம். தொடர்ந்து வாசிங்க இரண்டாவது வசனத்தை.
அன்றியும் அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கும் அதன் சொரூபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் இலக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் தேவ சுரமண்டலங்களை பிடித்து கொண்டு அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிறதையும் கண்டேன்.
ம் ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. இங்க கவனிங்க பார்க்கலாம். இங்க வேதாகமத்துல நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது ரெண்டு கண்ணாடி கடல் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற காரியம் வேதாகமத்துல நமக்கு சொல்லப்படுது. ஒரு காரியம் எங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, வெளிப்படுத்துற விசேஷம் ஏழாவது அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்க்கிற பொழுது அங்க ஒரு காரியம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறத நீங்க வேதத்துல வாசிக்கும் பொழுது வாசிக்கலாம். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. ஏழாம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்க்கிற பொழுது அங்கு நமக்கு சுட்டி காட்டுகிற காரியம் என்ன? ஆம், அங்க ஒரு கண்ணாடி கடலை நாம் வேதத்துல பார்க்கும் பொழுது பார்க்கிறோம். அந்த கண்ணாடி கடல்ல நடைபெறுகிற காரியம் என்ன, சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கும்போது, பளிங்கு கொப்பான ஒரு கண்ணாடி கடல் இருக்கிறது. அந்த கண்ணாடி கடல் எப்படிப்பட்ட கண்ணாடி கடல்? பளிங்கு கோப்பான கண்ணாடி கடல். ஆனா இந்த இடத்துல நீங்க வாசித்து பார்க்கிற பொழுது வேதவசனம் நமக்கு சுட்டி காட்டுகிற காரியம் என்ன, வெளிப்படுத்தின விசேஷம் இல்லைங்க. நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்க. நான்காம் அதிகாரம் ஆறாவது வேத வசனம்.
அந்த சிங்காசனத்திற்கு முன்பாக பளிங்கொப்பான கண்ணாடி கடல் இருந்தது.
ம் என்ன கடல் இருந்துச்சு? பளிங்கு கோப்பான கண்ணாடி கடலை அந்த பகுதியில வாசிக்கும் பொழுது வாசிக்கிறோம்.
பளிங்கு கொப்பான.
இங்க ஒரு பளிங்கு கோப்பான கண்ணாடி கடல். இப்ப அப்படியே பதினைந்தாம் அதிகாரத்துக்கு வந்தோம்னா அங்க என்ன கடல் சொல்லப்பட்டிருக்குது? அக்னி கலந்த கண்ணாடி கடல். இங்க கவனிங்க பார்க்கலாம், அப்பதான் சொல்லுகிறது உங்களுக்கு புரிவதற்கு ஏதுவாக இருக்கும். அங்க நீங்க நம்ம இந்த உலகத்துல பாக்குற மாதிரி அலை அடிச்சுட்டு போகிற கண்ணாடி கடல் அங்க இருக்க போறதில்ல. அங்க வந்து அப்படி தண்ணி தண்ணி ஓடுகிற அந்த கண்ணாடி கடல்லாம் இல்ல. யார் அந்த கண்ணாடி கடல் அருகே காணப்படுகிறவர்கள் யார் அப்படின்னு சொன்னா, எல்லா நிலைகளும் நமக்கு வசனம் நமக்கு பழுங்கு கொப்பான கண்ணாடி கடல். அந்த இடம் நமக்கு சுட்டி காட்டுகிற காரியம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கிற பொழுது, ஆபேல் முதல், ஆபேல் தான் முதலாவது ரத்த சாட்சி. அது முதற்கொண்டு இன்னும் கிரகாம் ஸ்டைன்ஸ் மாத்திரமல்ல, இன்னைக்கு வரைக்கும் அடிச்சு துவைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க எத்தனையோ ஊழியக்காரர்கள். அவ அத்தனை பேருடைய, அதாவது சபை ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுகிற வரைக்கும் இருக்கிற ரத்த சாட்சிகள் தான் பளிங்கு கொப்பான கண்ணாடி கடல் அருகே என்ன பண்ணுவாங்கன்னா திரள் ஜனங்களாக அவங்கள பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும், தூரத்துல இருந்து பார்க்கும் பொழுது தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஆமா வண்டி ஓட்டிட்டு போகும் பொழுது ஹைவேல போகும்போது தூரத்துல பாருங்க அந்த காட்சி அப்படி நமக்கு காட்சி அளிக்கும். அந்த மாதிரி ஜனத்திரளா ஜனத்திரள் ஆபேல் முதற்கொண்டு, அதாவது ரகசிய வருகை சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ரத்த சாட்சிகள் அங்க வந்து நிற்பாங்க. ஆனா இந்த கண்ணாடி கடல் அருகே, இந்த அக்னி கலந்த கண்ணாடி கடல் அருகே சில ஜனங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, நிக்கிறத காட்சியை தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு என்ன நடக்கும்? ஏழு வருஷங்கள் அங்க கல்யாண விருந்துல எங்க இருப்போம்? நிச்சயமா நான் இப்படிதான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட மணவாட்டியா உட்கார்ந்து இருக்கிற சூழ்நிலையில நானும் இருப்பேன்னு விசுவாசிக்கிறவங்க கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். இங்க பூமியில இப்ப அந்த இந்த கரெக்டா அந்த பதினஞ்சாவது அதிகாரத்தினுடைய ஸ்பாட்டுக்கு வருகிறேன். அங்க என்ன நடக்கும்? மூன்றரை வருஷம் முடிஞ்சு போச்சு. மூன்றரை வருஷமும் என்ன பண்ணிச்சு? அந்த ஏழு ஆண்டுகள்ல என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்காக இயேசுவின் கிருபை என்ன பண்ணாது, அங்க இருக்காது. இயேசுவும் என்ன பண்ண மாட்டா, இருக்க போறதில்லை. உங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்து என்ன பண்ண போறதில்லை, அந்த இடத்துல இருக்க போறதில்லை. நமக்காக பெருமூச்சல் விட்டு அழுகிற பரிசுத்தாவியானவர் எங்க இருக்க போறதில்லை, இந்த உலகத்துல இல்ல. இல்ல எத்தனையோ பரிசுத்தவான்கள் உங்களுக்காக எனக்காக என்ன பண்றாங்க, ஜெபம் பண்றாங்க. அப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் எங்க இருக்க போறதில்ல, இந்த பூமியில இருக்க போறதில்ல. அப்படியெல்லாம் இல்லாம ஒருத்தருமே என்ன பண்ண போறது இல்ல அந்த சூழ்நிலைகள்ல இந்த உலகத்துல ஒருத்தரும் இல்லாம அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கக்கூடிய கொடூரங்களை எல்லாம், ஏன்னா மிருகம், கள்ள தீர்க்கதரிசி, இன்னும் எல்லா காரியங்களும் நமக்கு அந்தி கிறிஸ்து, ஏன்னா இவ இவர்களுடைய ஆதிக்கத்துல எல்லா கொடூரங்களையும் சகித்து அதுல மீண்டு வருகிற என்ன, அதுல ரத்த சாட்சிகள். அதாவது நம்ம சொல்லும் போது சொல்லுகிற காரியம் அவன் எப்படி கொள்வான், அணு அணுவா சித்திரவதை பண்ணுவான். எப்படி சொல்லுவோம்? நீங்க அந்த வார்த்தையை சொல்லுங்க, எப்படி சித்திரவதை நடக்கும்? அணு அணுவா கொள்வோம். ஆனா அந்த சித்திரவதை, ஐயோ எனக்கு ஒரு காரியம் நடக்குது அப்படின்னு சொன்னா எனக்கு பரிசுத்தாவியான ஒரு பலத்தை கொடுத்துக்கிட்டு இருப்பாரு இன்னைக்கு. ம் இப்ப கூட பாஸ்டர்கள் சொன்னாங்க, இது எல்லாத்தையும் நடத்துவதற்கு யார் கூட இருந்தா? தேவ ஆவியானவர் கூட இருந்தா. அன்னைக்கு எந்த ஆவியானவர் இருக்க போறதில்லை. ஏன்னா என்ன என்ன ஆயிடுச்சு, ரகசிய வருகையில சபை கொடூரம்னாலும் அப்படிப்பட்ட கொடூரங்கள் என்ன பண்ணப்பட்டிருக்கும், தேசம் அணு அணுவா சித்திரவதை. நீங்க இது பார்த்திருக்கலாம், ஒருவேளை அந்த காட்சி அமைப்பு. எங்க மம்மி நல்லா கறி உருண்டை நல்லா செய்வாங்க, அந்த கோலா செய்வாங்க. போய் அங்க கறிக்கடையில நல்லா கொத்தி வாங்கிட்டு வான்னுவாங்க. இல்லைன்னா நம்மளை கொத்திடுவாங்க. அதனால வீட்டுக்கு வந்தா நம்ம அதனால நல்லா கொத்த சொல்லுவாங்க. அவன் அத்தனை போடு போடுவான். போட்டு சார் எனக்காக இன்னொரு நாலு தடவை போடணும், கொத்தி எடுத்துருவான் அந்த இடத்த. அதனால அப்படி பீஸ் பீஸா என்ன பண்ணணும். அப்படிப்பட்ட நிலைகள்ல நான் முதல் முறையா அங்க இப்படி மனுஷன் கொத்துறதை பார்த்தேன். அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் ஏழாம் செவன்த் படிக்கும் போது நினைக்கிறேன், முதல் முறையா அங்க டெல்லியில ஏசியா கேம்ஸ் நடக்குது, ஆசிய விளையாட்டு போட்டிகள் நடக்குது. அங்க போகும்போது அங்கதான் பார்த்தேன், மிஷின்ல புழிஞ்சு எடுக்குது அந்த கறியை அப்படியே. அந்த மாதிரி என்ன பண்ணணும், என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா அந்த கிறிஸ்துவனுடைய ஆட்சியில புழிஞ்சு எடுப்பான். ஆனா அந்த சித்திரவதையை தாண்டி அது ஒரு நாள் என்ன பண்ணணும், அந்த சித்திரவதை முடியும். அதுல ரத்த சாட்சிகளாக இந்த முத்திரையை தரிக்காம சிக்ஸ் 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 ஆறு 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 என்கிற அந்த முத்திரையை தரிக்காம என்ன பண்ணுவாங்கன்னா ஜெயம் கொண்ட பரிசுத்தவான்கள் எங்க வந்து நிப்பாங்க அப்படின்னு சொன்னா இந்த அக்கினி கலந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிற காட்சியை தான் நம்ம என்ன பண்ணுகிறோம், அந்த பகுதியில நீங்க வாசிக்கும் பொழுது வாசிக்கிறோம். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அவ இதுதான் அந்த கடைசியாக நிற்கிற காட்சி அமைப்பு. ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. தேவ சுரமண்டலங்களை பிடித்துக் கொண்டு இவங்க அந்த பகுதியை நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கும், நல்லா கவனிங்க, மிருகத்திற்கும், இரண்டாவது அதனுடைய சொரூபத்திற்கும், மூன்றாவது அதனுடைய முத்திரைக்கும், நான்காவது அந்த நாமத்தின் லக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள். மறுபடியும் வாசிக்கிறேன், இங்க கவனிங்க பார்க்கலாம், நீங்க அப்பதான் உங்களுக்கு சொல்வது புரியும். அங்க வார்த்தை சொல்லப்படுது, நம்பர் ஒன் மிருகம். அது அங்க உட்கார்ந்து இருக்கிறவன் எப்படிதான் இருப்பான்? அது அந்த கிறிஸ்து எப்படிப்பட்ட காட்சி அமைப்பில் இருப்பான்? அவன் மிருகமாகத்தான் இருப்பான். மிருகம், இரண்டாவது அதனுடைய சொரூபம், மூன்றாவது அதனுடைய முத்திரை, நான்காவது அதனுடைய லக்கம். இந்த காரியத்துக்கு உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தேவ சுரமண்டலங்களை பிரித்து கொண்டு அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிறதை இந்த நாளையும் தாண்டி அவன் வந்து சேர்றதுன்றது எப்படிப்பட்ட காரியம் அப்படின்னு சொன்னா பயங்கரமான ஒரு சூழ்நிலையை அந்த வேத இந்த இந்த பகுதி நமக்கு எச்சரிப்பாக கொடுக்கிறத வேதத்துல வாசிக்கும் பொழுது வாசிக்கிறோம். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. இந்த பகுதியில் ஆண்டவர் எல்லா நிலைகள்ல கர்த்தர் செய்கிற காரியம் வந்து நிக்கிறாங்க. நின்ன பிறகு நடக்கிற காட்சி மூன்றாவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். வாசிங்க.
அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாடி,
அவர்கள் மோசேயினுடைய பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாடி.
சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே,
நம்ம அந்த வார்த்தைக்குள்ள போவதற்கு முன்பாக இவங்க வந்தவங்க என்ன பாட்டு பாடுறாங்க?
ரெண்டு பாட்டு பாட பாடப்படுகிறத பார்க்கிறோம். ஒண்ணு யாருடைய பாட்டு? மோசேயின் பாட்டு. ரெண்டாவது என்ன பாட்டு பாடுறாங்க? ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டை பாடுகிறது. அந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிறது. நியாயப்பிரமாண காலத்துல நடக்கிற காரியம் என்ன அப்படின்னு தான், அதுதான் யாரு நியாயப்பிரமாணனுடைய காலம்னா அது யாரு? மோசேயினுடைய காலகட்டம். மோசேயினுடைய பாட்டு எங்க நீங்க எங்க நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, எங்க பார்க்கறாங்க? அங்க செங்கடல் பிளந்து அந்த சைட்ல வந்து அவர்கள் வெற்றி நடையாக அந்த கரை ஏறின பிறகு அப்ப யார் பாடுறாங்க அப்படின்னு சொன்னா, யார் பாடுற பாட்டு? மிரியம் பாடுகிற பாட்டை தான் அந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிற காரியம். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அப்போ ஆடி பாடி கொண்டாடுறாங்க. அதெல்லாம் விளக்குறதுக்கு நேரம் இல்லை. மிரியம் ஆடின ஆட்டம் அங்க சொல்லப்படுறது. அப்ப மிரியம்க்கு எத்தனை வயசு இருக்கும் தெரியுமா? அதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா எப்படி? குவிஸ் ப்ரோக்ராம் வைக்கிறது யாருக்கு தான்? பசங்களுக்கு தானே வைக்கிறாங்க. நீங்க இப்ப கேள்வி கேட்கிறீங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கிற காரியம் என்ன? அப்போ மோசேக்கு என்ன வயசு? எண்பது வயசு. மோசேக்கு எண்பது. மோசேக்கு யார் இவங்க? அக்கா. மோசே மோசேக்குடைய அவங்க அண்ணன் மகன் யார் அங்க சொல்லப்பட்டிருக்கிற காரியம்? அவங்க ஆரோன், அவர் பெரியவர், இன்னும் பெரியவர். அவங்களுக்கு பெரியவங்க யாரு? இந்த மிரியம். அப்ப அவங்களுக்கு அப்ராக்சிமேட்லி தொண்ணூறு வயசு. ஆட்டம் ஆடுறாங்க, பாட்டி பட்டைய கிளப்புறாங்க. ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. தொண்ணூறு வயது. அப்போ அந்த வார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகிற காரியம் என்னன்னா, அவங்க அந்த அம்மா எல்லா காரியங்கள்ல அவர்கள் அந்த பாடலை பாடுகிறத வேதத்துல வாசிக்கிறோம். மோசேயினுடைய பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாடி என்று சொல்லி அந்த பகுதியில வாசிக்கிறோம். இன்னொரு காரியம் கூட நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு காரியம், சங்கீத புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம் என்ன? பாஸ்டர் அடிக்கடி அந்த வார்த்தையை எடுத்திருக்கிறாங்க. தொண்ணூறாம் சங்கீதத்துக்கு மேல என்ன எழுதப்பட்டிருக்கும்? மோசேயின் மோசேயின் என்ன போல என்ன எழுதப்பட்டிருக்கும்? அது ஜெபம்னு எழுதப்பட்டிருக்கும். என்ன எழுதப்பட்டிருக்குதுங்க? தொண்ணூறாம் சங்கீதத்துக்கு மேல எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை என்ன? மோசேயின் ஜெபம் தான் இருக்கும். ஆனா அது ஜெபம் இல்லை, இல்லைன்னா அது வேற இடத்துல வந்திருக்கலாம். ஆனா அது என்னதான்? அது ஜெபமாகிய ஒரு பாடல். அதனால தான் எங்க வந்திருக்குது? சங்கீத புஸ்தகத்துல வருகிறத பார்க்கும் பொழுது பார்க்கணும். நிறைய வேளையில அதுக்குரிய எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. தொண்ணூறாம் சங்கீதத்தோட அடுத்த வார்த்தை என்ன? தொண்ணூத்தி ஓராம் சங்கீதமும் யார் தான் எழுதியிருப்பா? அந்த பாடல், அந்த சங்கீதத்தையும் எழுதினது யார் தான்? மோசே எழுதின ஒரு பாடல். அதை தான் நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம்? நல்லா பாடுகிற பாடல். ஒரு தடவை கூட ஒரு நல்ல உற்சாகமா கரங்களை தட்டி பாடுவோமா? உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. இவர்கள்லாம் அப்படிதான் அங்க பாடுகிற பாடல். கர்த்தாவே தேவனாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே. முதல்ல அவங்க எதை பத்தி பாடுறாங்க தெரியுமா?
தேவனுடைய கிரியைகளை பத்தி பாடுறாங்க. அந்த பகுதியை மூணாவது வசனத்தை வாசித்து பார்ப்பீங்கன்னா ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்டிருக்கு தேவனுடைய கிரியைகள். ரெண்டாவது அவங்க எப்படி பாடுறாங்க? அவருடைய கர்த்தாவே, உம்முடைய கிரியைகள் மகத்துவம் ஆச்சரியமானவைகள், பரிசுத்தவான்களின் ராஜாவே, தேவரீருடைய வழிகள் நீதியும் சத்தியமானவைகள். ரெண்டாவது அவருடைய நீதியை சத்தியத்தை பத்தி பாடுறாங்க. மூணாவது அவங்க எதை பத்தி பாடுறாங்க அப்படின்னு சொன்னா, கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம், தேவரீர் ஒருவரே எப்படிப்பட்டவர்? பரிசுத்தர். மூன்றாவது அவருடைய பரிசுத்தத்தை பத்தி பாடுறாங்க. நான்காவது எல்லா ஜாதிகளும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள், உம்முடைய நீதியான கிரியைகள் வெளியரங்கமாயின என்றார்கள் என்று சொல்லி அந்த பகுதியில வாசிக்கிறோம். நான்கு விதங்கள்ல அவர்கள் பாடுகிறது அந்த பகுதியில நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. ஒரு விச கூட கரங்களை தட்டி இந்த பல்லவியை பாடலாமா? ஹalleluya, thank you Lord. உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான், இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான், இது பரமசிலாக்கியமே. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். உன் வழிகளில் எல்லாம் உன்னை தூதர்கள் காத்திடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடி தங்கள் கரங்களில் ஏந்திடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடி தங்கள் கரங்களில் ஏந்திடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். நல்ல கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இதுல முதல் காரியம் இங்க சொல்ல மூன்று விதங்கள் அவர்கள் பாடுகிற காட்சி அங்க சொல்லப்பட்டிருக்கு. மறுபடியும் அந்த வார்த்தை நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா மூன்று நான்கு வசனங்களை நீங்க வேத வசனம் சொல்லப்பட்டிருக்குது. சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, தேவரீருடைய கிரியைகள் மகத்துவமும் ஆச்சரியமுமானவைகள். நிச்சயமா சொல்லுகிற காரியம், பாஸ்டர் தேவ ஆவியானவர் சொல்றாருன்னு ஒரு வார்த்தையை கடைசியில சொல்லிட்டு போய் உட்கார்ந்தாங்க. நிச்ச- நிச்சயமா தே- ஆண்டவர் உங்களுடைய குடும்பங்கள்ல ஒரு ஆச்சரியமான காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். மகத்துவமும் ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் செய்வதற்காக வல்லமை உள்ளவர். வேதவசன பிள்ளைகளுடைய வாழ் ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி அவர்கள் சொன்ன காரியம் அதுதான். உங்களுடைய வேலை ஸ்தலம் நீங்க எதிர்பார்க்கிற காரியங்கள்ல கர்த்தர் அருமையான முடிவை கர்த்தர் கட்டளையிடுவார்.
அதனால தான் அவங்க பாடும்போது எப்படி பாடினாங்கன்னா, அதாவது அந்த செங்கடலை தாண்டி அவர்கள் அந்த அக்கறைக்கு போன பிறகு எல்லாம் பார்வோனின் சேனையை முழுசு என்ன பண்ணிருச்சு, காணாம போயிருச்சு. ஒருத்தர் கூட இல்ல, குண்டோட கைலாசத்துக்குள்ள அனுப்பிச்சாச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள். அதனால தான் நான் யோசிச்சு பார்க்கிறேன், கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யாருன்னு. அவங்க என்ன, நம்ம கூட ஒரு விசை கூட நம்ம கரங்களை தட்டி நம்ம பாட போறோம். Let we all stand together. எழும்பி நிக்கலாமா? ஹalleluya, ஸ்தோத்திரம். கடைசி நான்கு வசனங்களை நாம் அடுத்த வாரங்கள் உங்களுக்கு நான் சொல்ல வாஞ்சிக்கிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.